விரைவில் stalin எதிர்க்கட்சி தலைவராவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருக்காங்கன்னா முக்கியமான ஆள், அரசாங்க ஊழியர்கள் சங்கத்திலிருந்து அவங்க தலைவரே சொல்லிட்டார். என்னென்னா, அவங்களுக்கு நிறைய கோரிக்கைகள் இருக்குது. இந்த அகவிலைப்படியெல்லாம் நிறையா நிலுவையில் இருக்குது, கொடுக்கணும். அதுக்காக அவங்க அதுக்கப்புறம் பழைய பென்ஷன் ஒரு வாக்குறுதி கொடுத்தார். அதனால தான் ஓட்டு போட்டாங்க. இப்போ ஒரே அரசு ஊழியர்கள் போடலன்னா துரைமுருகனே தோற்றுருப்பார். தபால் ஓட்டில் தான் ஜெயித்தார். அரசாங்க ஊழியர்கள் போடுறதெல்லாம் தபால் ஓட்டு, அதில் தான் ஜெயித்தார் துரைமுருகன். ஆக அந்த அளவுக்கு இவங்களுக்கு எல்லாம் வாக்குறுதியை கொடுத்துட்டு ஒன்றும் பண்ணலைன்னொடனே அவங்க வாக்குறுதியை விடுங்க, முதலமைச்சரை பார்க்கணுன்னா பார்க்க மாட்டேங்கிறார். அப்போ அவங்களுக்கு என்ன கோபம்னா, என்ன முதலமைச்சரை பார்க்கணுன்னா பார்க்க மாட்டேங்கிறாரு, இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது எங்களுக்கு அடிக்கடி போய் பார்ப்போமே, எங்களுக்காக குரல் கொடுப்பாரு, இப்போ வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருக்காருன்னு நம்பி போட்டோம் ஓட்டை, இப்போ என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா பார்க்க மாட்டேங்கிறாரு. கோரிக்கைகள் வச்சுருக்காங்க, உங்களை பார்க்கணும் அப்படிங்கிறாங்கன்னா அது சிஎம் ரொம்ப பிஸி அப்படின்னு. அப்போ தான் அவங்களுக்கெல்லாம் கோவம் வந்துச்சு, என்ன சிஎம் பிஸிங்கிறாங்க அப்படின்ட்டு கடைசியாக அவங்க ஒரு சாபம் மட்டும் இருக்காங்க. சாபம்னா அது சாதாரணது இல்லை. அரசு ஊழியர்களுக்கு நிறைய அதிகாரம் இருக்குது. என்ன சொன்னாங்க, ஓ முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டரு, அதனால் வந்து எங்களை பார்க்க மாட்டேங்கிறாரா, அப்போ கூடிய விரைவில் அவரை நாங்கள் எதிர்க்கட்சி தலைவர் ஆக்கிடுறோம், அப்போ போய் பார்த்துக்குறோம் அப்படின்னு சபதம் எடுத்துட்டாங்க. சபதம் பழிச்சாலும் பழிச்சிடும். காரணம், அரசு ஊழியர்களுக்கு நிறைய அதிகாரம். நான் ஏற்கனவே அரசாங்கத்தில் இருந்ததுனால எனக்கு பல விஷயங்கள் தெரியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கருணாநிதி நான் தான் சொன்னேன்ல, பிரசாந்த் கிஷோர் பண்ணுற வேலையெல்லாம் அவர் அப்போவே பண்ணார். என்னென்ன கெட்ட விஷயம் இருக்கோ அது பூரா கருணாநிதிக்கு தெரியும். என்னென்ன நல்ல விஷயம் இருக்கோ அவருக்கு தெரியவே தெரியாது. அவருக்கு தெரிந்தது பூரா கெட்ட விஷயங்கள். நான் தாக்கி பேசணுங்கிறதுக்காக சொல்ல, எப்போவுமே உண்மையைத்தான் சொல்லுவோம். உங்களுக்கெல்லாம் நீங்கள் அந்த உண்மைகள் தெரியாத விஷயங்களை நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்படின்னா, அவர் என்ன பண்ணுவார், கள்ள ஓட்டு போடுவார். 71ல் ஆரம்பித்தது இந்த வேலை. அண்ணாதுரை இருக்கிற வரை அது இல்லை. அண்ணாதுரை இருக்கும்போது இருந்தது. காமராஜர் தொகுதியெல்லாம் கள்ள ஓட்டு கருணாநிதி போட்டார் நிறைய, அதுதான் தோக்கடிச்சார். அதனால் 71ல் இருந்து அவர் என்ன யோசிச்சார், கள்ள ஓட்டு போடணும். அப்போ கள்ள ஓட்டு போடணும்னா பூத்தில் போகும்போது அரசு ஊழியர்கள் தான் இருப்பாங்க, 4 பேர் 5 பேர் இருப்பாங்க, ப்ரிசைடிங் ஆஃபீஸர் மற்றவங்கெல்லாம். அவன்லாம் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா கண்டுபிடிச்சிருவான். அப்போ இவனை கையில் போடணுமே, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது அரசாங்க ஊழியர்களுக்கு அப்பப்போ நிறையா சலுகைகள் கொடுப்பார். அப்போ கேட்டார் அதிகாரிகள்ட்ட, ஐயோ இந்த ஓட்டு பூத்துலலாம் யார் ஏன் பெரும்பாலானவங்க போகிறா? எல்லாம் சொன்னாங்க, வாத்தியாருங்க தான் பெரும்பாலும். அப்போ வாத்தியாருக்கு சம்பள உயர்வு கொடு.
சம்பள உயர்வை பூரா வாத்தியாருங்களுக்கு கொடுத்து விட்டார். வாத்தியாருங்க பார்த்தாங்க, பரவாயில்ல இவ்வளவு இது யாருமே கொடுக்கலையே அப்படின்னு. அப்போ பூத்துக்குள்ளே திமுக காரங்கெல்லாம் ஓட்டு போட போவான். வாத்தியாருங்களுக்கு ஒரு அஃபினிட்டி, அரசு ஊழியர்களுக்கு நமக்கு சம்பளம் நிறைய கொடுத்துருக்காரு, திமுகவுக்கு தானே ஓட்டு போட வர்றாங்க, கண்டுக்காமல் விட்டுடலாம் அப்படின்னு கண்டுக்காமல் விட்டுடுவாங்க. இது கருணாநிதி பார்த்தாரு, அப்போ இவங்களை தான் கையில் வச்சுக்கணும், கள்ள ஓட்டு போடும்போது எதிர்ப்பு தெரிவிக்கணும், தெரிவிக்காமல் இருக்கணும்ல. அதுக்காகவே வாத்தியாருங்க அரசு ஊழியர்களுக்கெல்லாம் சம்பளத்தை கூட்டி கொடுத்தார் ஆரம்ப கட்டத்தில். அதுக்கு இதாக இவங்க என்னென்ன பண்ணுவாங்க, நம்ம அரசு ஊழியர்களே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நீங்கள் ஓட்டு சாவடியில் கிராமங்களை பற்றி உங்கள் யாருக்கும் தெரியாது. பல பேருக்கு ஒரு சின்ன கிராமம் இருக்கும், அங்கே ஒரு பூத்து இருக்கும். படிக்காதவங்க வயசானவங்க வருவாங்க, அவங்களுக்கு ஓட்டு போட தெரியாது. அப்போல்லாம் வாக்கு சீட்டு தானே. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த அங்கே இருக்கிற அதிகாரிகிட்ட ஏங்க ரெட்டை இலைக்கு போடணும் அப்படின்னு கேட்பாங்க. இந்த அரசு அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ரெட்டை இலை தானம்மா இங்கே வாமான்னு உள்ளே கூட்டிகிட்டு போய் அந்த இதுக்குள்ள சூரியனுக்கு போட்டுட்டு, உதய சூரியனுக்கு போட்டுட்டு போட்டாச்சம்மான்னு உள்ளே போட்டுடுவோம். இது அங்கே இருக்கிற ஏஜென்ட்டுக்கு கண்டுக்க மாட்டாங்க, அவர் அதிகாரி போடுறாரு. ஆனால் ரெட்டை இலைன்னு சொல்கிறத பூரா அரசு அதிகாரி அவங்களுக்கு கண்ணு தெரியல. சில பேருக்கு கண்ணு தெரியும், அவங்களுக்கு ஓட்டே போட தெரியாது. இலை இலைம்பாங்க, இலை தானே இந்தான்னு குத்துவாங்க. நானே பல விஷயங்கள் எனக்கு அப்போவே தெரியும், நானே உங்களை திட்டியிருக்கேன், ஏன் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. இதில் வேடிக்கை என்னென்னா, நம்பிக்கை துரோகம். அதாவது அரசாங்க அளவு இதில் நான் இருக்கும்போது 8 இதுங்களை இந்த அகவிலைப்படிகளை கொடுக்காமல் எல்லா அரசு ஊழியர்களுக்கும் துரோகம் செய்தார் கருணாநிதி. பல அரசாங்க ஊழியர்களுக்கு தெரியாது, 8 அகவிலைப்படி போச்சு. மத்திய அரசுக்கு இணையாக ஊதியம் வேணும்னாரு, எம்ஜிஆர் வந்து தான் கொடுத்தாரு. ஆனால் எம்ஜிஆருக்கு ஓட்டு போட மாட்டான் அரசு ஊழியர்கள். நம்பிக்கை துரோகம். இந்த இதெல்லாம் வரும், பே கமிஷன் வரும், சம்பளக்குழு. எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு வருஷம் முன்னால் சேர்ந்தவனுக்கு கொஞ்சம் சம்பளம் அதிகம் இருக்கும், ஒரு வருஷம் பின்னால் சேர்ந்தவனுக்கு சம்பளம் குறைவாக இருக்கும். ஆனால் கருணாநிதி வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி சேர்ந்தவனும் இன்றைக்கி சேர்ந்தவனும் ஒரே சம்பளம்னு கொண்டு வந்தார். இதெல்லாம் அரசு ஊழியர்கள் தெரியுது இல்லை. ஆனால் போய் அங்கே போய் என்ன பண்ணுவான், நீ ஓட்டு போட்டால் பரவாயில்லையே, அரசாங்க ஊழியர் இவன் ஓட்டு போட்டால் பரவாயில்லையே, மற்றவனையும் ஓட்டு போட வைப்பான். சொல்கிறதுக்கெல்லாம் அங்கே தான் குத்துவாங்க. அப்புறம் கடைசி 5 மணிக்கு தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே இந்த ஏஜென்ட்டுங்கள்லாம் சில பேர் ஓடிடுவான். கதவை மூடிட்டு இந்த அரசு ஊழியர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து திருப்பி ஃபுல்லாக உதயசூரியனுக்கு ஒவ்வொரு பூத்துலேயும் 50 ஓட்டு 100 ஓட்டு, யார் யார் போடலையோ அதெல்லாம் டிக் அடிப்பான். 50 ஓட்டு 100 ஓட்டு போட்டு உள்ளே போட்டுருவான். இது கண்ணால் நான் பார்த்தது. அப்போ அரசு ஊழியர்கள் எவ்வளவு இதாக இருந்தாங்க. அப்போ அவர்கள் நினைத்தால், அவர்கள் நினைச்சு தான் கருணாநிதியை முதலமைச்சர் ஆக்கினாங்க. அதே இது stalin வர வந்தது. ஆனால் இப்போ ஸ்டாலினுக்கு தலைக்கு மேலே ஏறிடுச்சு, நம்ம தான் 4000 கொடுத்து வாங்குறோமே, என்ன போடுறது அப்படின்னு நினச்சிட்டாரு.
அதனால் இப்போ அரசு ஊழியர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து சபதம் எடுத்து கவுத்திர வேண்டியதுதான்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் ஸ்டாலினுக்கு அடுத்த எலெக்ஷனில் கள்ள ஓட்டு போட முடியாது, பிரிச்சுருவான் அரசு ஊழியன். கண்ணு தெரியாதவங்க படிக்காதவங்க வந்து உதயசூரியனுக்கு போடுனாலுமே அவன் வேறு கட்சிக்கு ஓட்டு போட்டுடுறான், விஜய்க்கு போட்டுடுவான், இல்லை bjpக்கு போடுவான், இல்லை admkக்கு போடுவான், அப்படி தான் போடுவான். அன்னமே அரசு ஊழியன். அந்த 5 மணிக்கு கதவை பூட்டிக்கிட்டு உங்களுக்கு ஒவ்வொரு பூத்திலையும் 50 ஓட்டு இனி குத்த மாட்டான். அதனால் விவரம் தெரியாமல் மோதக்கூடாத ஆள்கிட்ட போய் மோதிட்டீங்க. அவனுக்கு செய்கிறீங்களோ இல்லையோ, பேச வரேன்னா கூப்பிட்டு அவனையும் ஒரு மனிதனாக மதித்து 4 வார்த்தை பேசியிருக்கான். உங்கள் தலையில் நீங்களே மண்ணை அள்ளி போட்டு விட்டீர்கள் stalin. கூடிய சீக்கிரம் உங்களை எதிர்க்கட்சி தலைவர் முதல்வராக இருக்கும் உங்களை அரசு ஊழியர்கள் எல்லாம் சேர்ந்து எதிர்க்கட்சி தலைவராக ஆக்கி விடுவார்கள். அவர்கள்தான் உங்கள் தப்பாவையும் உங்களையும் முதலமைச்சராக்குனதுக்கு மெயின் காரணமே. உங்கள் அப்பா விஷயம் தெரிஞ்சு அவங்களை ஐஸ் வைப்பார், நீங்கள் அவங்கள பகைச்சிக்கிட்டீங்க. இப்படி கடின வார்த்தை சொன்னதுனால அரசு ஊழியர்கள் அத்தனை பேர்த்துக்கும் கேட்டுக்கிறேன், நல்லா இருப்பீங்க. இந்த 8 கோடி மக்களும் உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. இவங்களுக்கு செய்கிற தில்லு முள்ளுக்கு துணையாக நிற்காதீங்க. சீக்கிரம் stalin அவர்களை எதிர்க்கட்சியாக தலைவராக ஆக்க வேண்டும் என்று அரசு ஊழியர்கள் அத்தனை